உடையார் பாகம் 3, அத்தியாயம் 22. இத்தோடு 40 முறையாக விதம் விதமாக இவனை தண்டித்து விட்டேன். ஆனால் எந்த பாடமும் முழுமையாக மனதுக்குள் தைக்கவில்லை. கோஷ்டியோடு சேர்ந்து உட்கார்ந்து வாய் அசைக்கிறானே தவிர, எல்லாம் தெரிந்தது போல கம்பீரமாக நடக்கிறானே தவிர, உண்மையில் பாடத்தினுடைய சாரம் உள்ளுக்குள்ளே போகவில்லை. இவனை பற்றி நினைத்தால் எனக்கு கவலையாக இருக்கிறது. திருவையாறு குளக்கரையில் அமர்ந்து கொண்டு ஒரு வயதான அந்தணர் நடுத்தர வயதுடைய அந்தணரிடம் கவலைப்பட்டு கொண்டிருந்தார். அவனை மட்டும் குற்றம் சொல்லி புண்ணியமில்லை. இந்த ஊரின் அமைப்பு அப்படி ஆகிவிட்டது. ஆட்டமும் பாட்டமும் தெருக்கூத்தும் நாடகமும் இசையும் கவிதையும் தமிழ் தேவார பாட்டுகளும் விதவிதமாக அவன் திசையை திருப்ப பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அவன் மனம் ஒருமித்து வேத பாடத்தை எப்படி கற்கும்? தஞ்சை தொலை தூரத்தில் இருந்தாலாவது பரவாயில்லை. எட்டி பிடித்து ஓடினால் கால் நாழிகையில் இவர்கள் போய் தஞ்சைக்கு சேர்ந்து விடுகிறார்கள். பிறகு இங்கிருந்து கரந்தைக்கு போய் ஓய்வெடுத்து கொண்டு வேட்டியை உடுத்தி மேல் துண்டு போர்த்தி நல்ல அமைதியான அந்தணர்கள் போல இந்த பிள்ளைகள் தஞ்சைக்கு நடக்கிறார்கள். அரண்மனைக்கு எதிரே போய் ரிக் வேதமோ யஜுர் வேதமோ சொல்கிறார்கள். பிறகு எங்கேனும் ஒரு மடத்தில் உணவு உண்டு. பிறகு அங்கிருந்து ஆடல் பாடல் என்று தளிச்சேரி பெண்டுகளை வேடிக்கை பார்க்க கிளம்பி விடுகிறார்கள். இரவு முழுவதும் ஊர் சுற்றி பார்த்துவிட்டு விடியற் காலையில் தான் வருகிறார்கள். வந்து காலையில் ஜபம் செய்வது போல ஒரு ஏமாற்று வேலை செய்துவிட்டு கொல்லைப்புறத்து திண்ணையில் ஒரு வேட்டியை போர்த்தி கொண்டு தூங்கி விடுகிறார்கள். இரவு பார்த்த நாடகத்திலேயே இவர்களது மனம் மயங்கி கிடக்கிறது. தளிச்சேரி பெண்களின் உடம்பு அமைப்பிலேயே புத்தி கட்டுண்டு கிடக்கிறது. பிறகு எந்த பாடம் எப்படி ஞாபகத்துக்கு வரும்? ஆமாம், நீங்கள் சொல்வது சரிதான். இதனை உத்தேசித்துதான் நான் இங்கிருந்து குடிபெயர்ந்து இன்னும் தள்ளி போய்விடலாமா என்று யோசிக்கிறேன். எங்கே போவீர்கள்? குடந்தைக்கா? குடந்தையிலும் இதே விதமான கூத்துக்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன. தொண்டை நாட்டில் மட்டும்தான் இவை சற்று மட்டமாக இருக்கிறது. தொண்டை நாட்டிலிருந்து சோழ தேசத்துக்கு வரும் அந்தன சிறுவர்களை பார்த்தீர்களா? 10 அல்லது 11 அகவைதான் இருக்கும். 2 வேதமும் முழு மனப்பாடத்தோடு சொல்கிறான். நிறைய அந்தணர்கள் உள்ள சபையில் அவனும் அமர்ந்து கொண்டு ஜடபாராயணம் செய்கிறான், ஜாதகம் எழுதுகிறான், மழை குறித்தும் தொலைந்து போன பொருட்கள் குறித்தும் பிரசன்னம் பார்க்கிறான், நோய்க்கு மருந்து சொல்கிறான். 11 வயதிலேயே இந்த போடு போடுகிறானே, 30-40 வயதில் எப்படி மின்னுவான் என்று நானே பிரமித்து போனேன். அவன் மட்டுமல்ல, அப்படி ஒரு 500 பையன்கள் தஞ்சையின் எல்லைக்கு நேற்று வந்திருக்கிறார்கள்.
அப்படியா? தஞ்சைக்கு வந்துவிட்டான் அல்லவா? இனி அவர்கள் பாழாக போவது உறுதி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி இல்லை, தொண்டை தேசத்து பையன்கள் பாழாக போக மாட்டார்கள் ஐயா. அவர்கள் வேலையில் கெட்டிக்காரர்கள். நீங்கள் சொல்வது போல வேறு எந்தவித கருத்து திசை மாற்றம் இருந்தாலும் மிக கம்பீரமாக கவனமாக பாடம் படித்து விட்டார்கள். இப்பொழுது பாடம் நன்கு மனனமாகிவிட்டது. எத்துணை தளிச்சேரி பெண்டுகள் வந்தாலும் என்ன விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் அவன் கலைய மாட்டான். மாறாக மாட்டிக்கொண்டாலும் பிறகு மீண்டு வந்து விடுவான். இங்கேயுள்ள குழந்தைகளுக்கு மனனம் செய்கின்ற பக்குவமே வரவில்லையே. மனனம் செய்ய தெரியாதவன் அந்தணனாக இருக்க முடியுமா? மறதி உள்ளவன் வேதம் படிக்க இயலுமா? எனக்கு கவலையாக இருக்கிறது என்று மத்தியம வயது அந்தணர் சொல்ல வயதான அந்தணர் தலையசைத்தார். அது சரி, இன்றைக்கு நம் சபை கூட இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆமாம், என்ன சபை கூடி கூடி பேசுகிறார்கள். வெற்றிலை தட்டு வைத்தவுடன் பாய்ந்து களிப்பாக்குக்கும் வெற்றிலைக்கும் முட்டி மோதி சண்டை போடுகிறார்கள். வெறும் வெற்றிலை பாக்கு வைத்தால் போதுமா, தட்சணை எங்கே என்று ஒரு பிராமணன் கேட்கிறான். இவனுடைய பிரச்சனையை பேசுவதற்கும் இவனுடைய சமூகம் அளித்தால் இவனுக்கு தட்சணை தர வேண்டுமாம். எவ்வளவு கொழுப்பு பார்த்தீரா? வாங்கி பழக்கமாகிவிட்டது. தட்சணை இல்லாத தாம்பூலம் மீசை இல்லாத மறவனை போல. வேண்டாம் ஐயா, மறந்து போயும் மறவனை உபமானத்திற்காக கூட இழுக்காதீர்கள். ஏனோ அவர்கள் நம் மீது கோபமாக இருக்கிறார்கள். மறவர்களா நம் மீது கோபமாக இருக்கிறார்கள்? ஆமாம், எல்லோரும் தான். எல்லோரும் என்றால் யார்? அந்தணர் அல்லாத எல்லோரும் அந்தணரை பற்றி கோபமாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு சுமூகமின்மை வெகு வேகமாக பரவி வருகிறது. நமது நிலத்து வேளாளன் தானே அளக்கிறான். ஆமாம் ஆமாம், நெல்லெல்லாம் அளக்கிறான். ஆனால் அதை கொடுப்பதில் முன்பு ஒரு பணிவும் அன்பும் இருந்தது. இப்பொழுது அது இல்லை. உண்மையில் சொல்லப்போனால் அந்தணர்களிடம்தான் பணிவும் அன்பும் இல்லை. அதற்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீர்? மத்தியம வயது ஆள் வயதானவரிடம் கேட்டார். வயதானவர் ஆடாமல் அசையாமல் திருவையாறு கோயில் குளத்தின் நீர் பரப்பையே பார்த்து கொண்டிருந்தார். ஒரு மீன் துள்ளி அவரை பார்த்துவிட்டு உள்ளே போயிற்று. வயதானவர் மெல்ல திரும்பினார். எனக்கு புரிந்துவிட்டது. அந்தணர்கள் ஒரு பாதுகாப்பின்மையை உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அவர்களிடமிருந்து அன்பும் பாசமும் நகர்ந்து போய்விட்டன. வேளாளர்களுக்கு பயிர் தொழில் பாதுகாப்பாக இருக்கிறது. சத்திரியர்களுக்கு வாழ், வணிகர்களுக்கு வணிகமும் மற்ற தொழில் ஜாதியினருக்கு அவரவர்கள் தொழிலும் பாதுகாப்பாக இருக்கின்றன. நாம் வேதத்தை நம்பியிருக்கிறோம். வேதம் சோறு போடுமா என்ற பயம் அந்தணர்களுக்கு வந்துவிட்டது.
நம்பிக்கையின்மைக்கு யார் பொறுப்பு? நாம் தானே? மத்திம வயதுடைய அந்தணர் கேட்டார். அப்படி இல்லை ஐயா. அந்தணனுடைய வேதம் மிக முக்கியமானது, முதன்மையானது. அதுதான் வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய ஒரே ஊன்றுகோல் என்று ஒரு காலம் இருந்தது. இப்பொழுது அந்த காலம் இல்லையோ என்று தோன்றுகிறது. அதாவது மற்ற ஜாதியினர் நம்முடைய வேதத்தை முக்கியமாக கருதவில்லை என்று சொல்கிறீர்கள் அல்லவா? ஆமாம். அதற்கு நாமும் காரணமாக இருக்கலாம் அல்லவா? அவர்களை மட்டும் ஏன் குறை சொல்ல வேண்டும்? எந்த விதத்தில் நாம் காரணமாக இருக்க முடியும் என்று சொல்கிறீர்? நான் சொல்கிறேன், அந்தணர்கள் மீது நம்பிக்கை குறைந்து விட்டது. யாருக்கு? சகலருக்கும் தான். எதனால் அப்படி? சமீபத்திய அரசியல் விஷயங்களால். என்ன சமீபத்திய அரசியல் விஷயம்? ரவிதாசன் பரமேஸ்வரன் அவர்கள் வாள் தரித்து, முதுகில் கேடயம் தரித்து, கால்களில் செருப்பு அணிந்து, சுழல் தரித்து, கங்கணம் தரித்து, கேயூரம் மாட்டி, அரசவை நடுவே சேனாதிபதி என கம்பீரமாக அமர்ந்து சோழ தேசத்தை காப்பேன் என்று சத்தியம் செய்து பிரம்மராயர்களாக பதவியேற்றவர்கள். ஆனால் அந்த அந்தணன் தான் சோழ தேசத்தின் குலக்கொடியை வேறறுத்தவன் என்று ஜனங்களுக்கு எப்பொழுது தெரிந்ததோ அப்போதே அந்தணர்கள் மீது அவநம்பிக்கை வந்துவிட்டது. கொலையும் செய்வார்களா அந்தணர்கள் என்று கேள்வி வந்துவிட்டது. அது மட்டும் இல்லை, இப்படி செய்தவர்கள் என்னவெல்லாம் அதிகாரங்கள் செய்வார்கள் என்கிற கோபமும் வந்துவிட்டது. இரண்டு தனிநபர்களை வைத்து கொண்டா ஒரு பெரிய குலத்தை எடை போடுவது? பரதகண்டம் முழுவதும் பரவிய ஒரு கலாச்சாரத்தை நீ கேள்வி கேட்கிறாயே. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அல்லவா? அந்தணர்கள் ஒன்றும் சோற்று பானை அல்ல பதம் சொல்லி பிரிப்பதற்கு. துரோகிகளான ரவிதாசன், பரமேஸ்வரன் என்று கல்லில் பொறித்து விட்டார்களே. ஏன் வேறு எந்த ஜாதியிலும் துரோகிகள் இல்லையோ? க்ஷத்திரியர்கள் காட்டி கொடுத்ததாக சரித்திரம் இல்லையோ? நல்லவரும் கெட்டவரும் உலகத்தின் எல்லா குலத்திலும் உண்டு அப்பனே. கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் அந்தணர்தான். அவர்தான் இப்போது சேனாதிபதி. அரசருக்கு அடுத்த பதவி, இளவரசருக்கும் மேம்பட்டவர். கிருஷ்ணன் ராமருடைய யுக்தியால், போர் தந்திரத்தால் பல யுத்தங்களில் சோழ பேரரசர் ஜெயித்திருக்கிறார். சக்கரவர்த்தி வெற்றி வாகை சூடவும் உயிர் தப்பிக்கவும் கிருஷ்ணன் ராமன் காரணமாக இருந்திருக்கிறார். இந்த சோழ தேசத்து நிர்வாகம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு அவரும் ஒரு காரணம். அது சரி, ஆனால் அப்படி என்ன அவரை கொண்டாடி விட்டீர்கள்? அவருக்காக அந்தணர்களை என்ன சிறப்பித்து விட்டீர்கள்? குறை சொல்ல வருகின்ற வாய் கொண்டாடவும் வர வேண்டுமல்லவா? பிரம்மராயருக்கு கீழே இருக்கின்ற அலுவலர்கள் அந்தணர்கள். அவர்களின் பெயர் கூட சக்கரவர்த்திக்கோ இளவரசருக்கோ தெரியாது. ஆனால் அவர்கள்தான் இந்த சோழ தேச நிர்வாகத்தின் ஆணிவேர்கள்.
ஆனால் அவர்களுக்கு எந்த விதமான கிரீடமும் நீங்கள் அணிவித்து விடவில்லையே, எந்த பட்டயமும் கொடுத்து விடவில்லையே. அவர்கள் எதுவும் எதிர்பார்க்கவில்லை ஐயா. நம்மை நாமே தரக்குறைவாக பேசுவது நல்லதல்ல. இது பலகீனம். வேறு எந்த இனத்தாரும் தங்களை தாங்களே குறை கூறி கொள்வதில்லை. முன்னிலும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள். நாம் மட்டும் ஏன் பிளந்து போய் கிடக்கிறோம் என்று எனக்கு புரியவில்லை. இன்னும் கேட்க போனால் இந்த பிளவு அதிகமாகிவிடுமோ என்று பயம் வருகிறது. எதனால் தெரியவில்லை. காரணம் இல்லாது அந்தணர் கூட்டம் பிளவுபடுமோ என்கிற பயம். யோசித்து பார்க்கிற போது இந்த பாதுகாப்பு இன்மையால் அவர்கள் வேறு வேலைக்கு போய்க்கூடிய நிர்பந்தங்கள் அதிகம் உருவாகுமோ என்கின்ற பயம் வருகிறது. எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? உதாரணத்துக்கு என் மகனை வைத்தே சொல்கிறேனே. என் 55 வயதில் பிறந்த மகன் இவன். ஆடல் பாடல் என்று இருக்கிறானே தவிர அவனுக்கு வேதம் படிப்பதில் நாட்டம் வரவில்லை. 40 முறை விதம் விதமாக தண்டித்த பிறகும் அவனுக்கு எந்த பாடமும் முழுமையாக பிசிறின்றி சொல்ல வரவில்லை. மனனம் செய்வதில் மனம் வரவில்லை. மனம் எங்கேயோ கட்டுத்தறியாக சுற்றி கொண்டிருக்கிறது. என் மகனுக்கு மட்டுமல்ல, தஞ்சையை சுற்றியுள்ள பல கிராமத்து இளைஞர்களின் முகத்தில் அமைதியை விட பரவசமும் பரபரப்பையும் தான் பார்க்கிறேன். அவர்கள் கூடி கூடி உட்கார்ந்து பேசுகின்ற விஷயத்தை தொலைவில் உட்கார்ந்து செவி மடுக்கிறேன். நான் தூங்குவதாக அவர்கள் நினைத்து கொண்டு மெல்லிய குரலில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பேச்சு அவ்வளவு சுத்தமானதாக இல்லை. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே இன்னும் 2 அந்தணர்கள் வந்தார்கள். அவர்கள் கையில் சொம்பும் பஞ்ச பாத்திரம் என்று சொல்லப்படும் சந்தியா வந்தனத்திற்கான பாத்திரமும் இருந்தது. இன்னும் சூரியனே அஸ்தமிக்க ஆரம்பிக்கவில்லை, அதற்குள் சந்தியா வந்தனம் செய்ய ஆரம்பித்து விட்டீர்களா? வந்தவர்கள் அமர்ந்தவர்களை கேட்டார்கள். நான் மாத்தியாயனம் செய்ய வந்தேன் ஐயா, இன்னும் வீட்டிற்கே போகவில்லை. என்னது, அப்பொழுது உணவே எடுக்கவில்லையா? பசி இல்லை. வயதானவர் நொந்த குரலில் பேசினார். இப்படி கொலை பட்டினி கிடக்காதீர்கள் ஐயா. உன் வீடு அருகில் தானே இருக்கிறது. போய் பால் விட்டு சுடுகஞ்சி எடுத்து வா. பெரியவர் பசியோடு இருக்கிறார். இப்பொழுது கொடுத்தால் கோடி புண்ணியம். எனக்கு மட்டும் எடுத்து வந்து நான் மட்டும் குடித்தால் வயிறு வலிக்கும். எல்லோருக்கும் எடுத்து வா, இல்லையெனில் எனக்கும் வேண்டாம். வயதானவர் தீர்மானமாக சொன்னார். பிறகு என்ன பேசிக் கொண்டிருந்தீர்கள் என்றார். அமர்ந்திருந்தவர்கள் அவருக்கு விளக்கினார்கள். இது ஒன்றும் பெரிய விஷயமில்லை. உங்களை உங்கள் தந்தை சொன்னது, நீங்கள் உங்கள் பிள்ளையை சொல்கிறீர்கள். உங்கள் பிள்ளை தன் பிள்ளையை சொல்லுவான். இது தலைமுறை தலைமுறையாக இளைஞர்களை முதியவர்கள் சொல்கின்ற குற்றச்சாட்டு. உங்களுடைய 73 வயது அனுபவத்தை உங்கள் 18 வயது பிள்ளை உள்ளங்கை நெல்லிக்கென பெற்றாக வேண்டும் என்ற பரபரப்பு, ஒரு கரிசனத்தால் ஏற்பட்ட கூச்சல். ஆனால் உங்கள் தந்தையை விட நீங்கள் இன்னும் கெட்டிக்காரர். வெகு நிச்சயமாக உங்கள் பிள்ளை உங்களை விட கெட்டிக்காரன் ஆவான். ஏனெனில் உங்களை விட ஒரு பரந்துபட்ட உலகம் அவனுக்கு கிடைத்திருக்கிறது. வெறும் உள்ளங்கை அதிரசத்துக்கு ஹோமமும் ஜபமும் செய்தார்கள். இப்பொழுது ஒரு பொற்காசே கிடைக்கிறது. அதாவது ஒரு கூடை அதிரசம் கிடைக்கிறது.
பழமர்நேரியில் பாபநாசத்தில் சிரார்த்தம் செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் நடந்துதான் போய் வர வேண்டும். ஆனால் இப்போது திருவையாறிலிருந்து நாலா பக்கத்திற்கும் பார வண்டிகள் போய்கொண்டே இருக்கின்றன. வெயில் அடித்தாலும் மழை பெய்தாலும் சாலைகள் உறுதியாக இருக்கின்றன. 4 நாள் வெள்ளத்திற்கே சாலைகள் ஊடறுத்து கால்வாய்கள் போய் காவிரியில் கலப்பதும் முன்னேயும் பின்னேயும் போக முடியாமல் இடுப்பு கோமணத்தோடு நீந்தி கடந்த நாட்களும் உங்களுக்கு மறந்து போய்விட்டனவா? இப்பொழுது அப்படி இல்லை. எந்த சாலையும் ஊடறுத்து எந்த கால்வாயும் போவதில்லை. எல்லா கால்வாய்களும் தூரெடுத்து செப்பனிட்டு விட்டார்கள். கால்வாயிலிருந்து பல கிளை கால்வாய்களுக்கு நீர் அனுப்பப்பட்டு சோழ தேசத்தின் எல்லா பக்கமும் பசுமையாகிவிட்டது. கீழே சாளுக்கியத்தோடு சம்பந்தம் ஏற்பட்டபடியால் அங்கிருந்து அற்புதமான நெல் வண்டிகள் வருகின்றன. தரமான அரிசி கிடைக்கிறது. கரும்பும் நிறைய தானியங்களும் இடையறாது அவர்கள் அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். உணவு அதிகமானால் பாத்திரங்களும் அதிகமாக வேண்டுமல்லவா? தொண்டை நாட்டிலிருந்து பாத்திரங்களும் உழவு கருவிகளும் இரும்பு சாமான்களும் வந்து இறங்கிக் கொண்டே இருக்கின்றன. தானியமும் பெருத்து விட்டது. எனவே காசு புழக்கம் அதிகமாகிவிட்டது. ஆட்டமும் பாட்டமும் இன்ன பிற கலைகளும் காசு புழக்கத்தால் அதிகமாகிவிட்டன. கடந்த சில வருடங்களாக போர் இல்லை, எதிர்ப்பவர் எவரும் இல்லை. சக்கரவர்த்தி ராஜராஜர் ஒரு பக்கம், இளவரசர் ராஜேந்திரர் இன்னொரு பக்கம் மிகச் சரியாக அமர்ந்து சரியான சேனாதிபதிகளுடன் மிக அழகாக அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எங்கே சுபிட்சம் இருக்கிறதோ அங்கே ஆடல் பாடல் இருக்கத்தான் செய்யும். தன்னால் ஏற்பட்ட சுபிட்சத்தை தான் சக்கரவர்த்தி ராஜராஜ தேவர் மிக பெரிய கற்றளியாக மாற்றி கொண்டிருக்கிறார். பொற்காசுகள் இருக்கின்றன, ஆட்கள் இருக்கிறார்கள், நல்ல விளைச்சல் இருக்கிறது. நாலாபுறம் இருந்தும் தானியங்கள் தஞ்சையை நோக்கி வருகின்றன. நாம் ஏதேனும் வேலை செய்யலாம் அல்லவா? அதை செய்யவில்லையெனில் பேசிய அந்தணர் நிறுத்தினார். மற்றவர்கள் அவரை வியப்போடு பார்த்தார்கள். உள்நாட்டு கலவரம், குழப்பம் ஏற்படும். தின்றுவிட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற புத்தி ஏதேனும் சிந்திக்கும், வாய் அலட்சியமாக பேசும், வீண் வம்பு வளரும். இப்போது எல்லா வம்புகளையும் விட்டுவிட்டு செயற்கரிய ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று மக்கள் ஈடுபட துவங்கிவிட்டால் சோழ தேசத்தின் பெருமையை நிலைநாட்டியது போலவும் ஆயிற்று, மக்களை திசை திருப்பியது போலவும் ஆயிற்று. எத்தனை நாட்கள் திசை திருப்ப முடியும்? ஒரு கட்டடம் கட்ட 7, 8 அல்லது 10 வருடங்கள் ஆகலாம். அவ்வளவுதானே? அவ்வளவுதான். ஆனால் கோயில் கட்டியதோடு சக்கரவர்த்தி ராஜராஜரின் காலம் முடிவடைந்துவிடும். அந்த அந்தணர் அடிக்குரலில் ரகசியம் போல பேச எல்லோரும் அவரையே பார்த்து கொண்டிருந்தார்கள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.